நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். இந்த செய்தியை நீங்கள் அனைவருக்கும் பகிருங்கள். அரசு போக்குவரத்து கழகத்தில் நான்காயிரம் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதே சமயத்தில் பள்ளிகள் திறந்தவுடன் மாணவர்களுக்கு பஸ் பாஸ் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கூறியிருக்கிறாங்க. சரிங்களா? ஆக பட்ஜெட் முடிந்த உடனே மற்ற துறைகளிலும் சரி, ஆசிரியர் நியமனங்கள்லையும் சரி, டிஎன்பிஎஸ்சி போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளும் தொடர்ந்து நடைபெற்று வரும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து தெரிவிச்சுக்கிறேன். என்ன ஒன்றுன்னா, ஒரு சில நாட்கள் கடந்து போகுது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தம் அளிக்கிற செய்தி. கண்டிப்பாக வெகு விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இது போன்ற செய்திகளை பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியுது. மற்ற துறைகள்லாம் பணியிடங்கள் நிரப்பப்படும் போது ஆசிரியர் நியமனம் மட்டும் இருக்காது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை வேண்டாம். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் காலதாமதம் பண்ணதுனால அந்த அவநம்பிக்கை ஏற்படுது. இனி தாமதம் ஆகாது, காலச்சூழல் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு நம்பலாம். வெகு விரைவில் கண்டிப்பாக நேற்று முந்தைய தினம் கூட ஆசிரியர் நியமனங்களை பற்றி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் வந்து கூறியிருக்கிறார். அதனால் வந்து வெகு விரைவில் நிரப்பிடுவாங்க அப்படிங்கிறத செய்தியோட இந்த வீடியோ பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி.